அனைவருக்கும் வணக்கம். இதில் எப்படி சொல்கிறதுன்னா, இது இந்த கதையே வெறும் ஜோதிகா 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 ஜோதிகான்னு சொல்லிகிட்டே போகலாம். அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள்லாம் ஸ்டாம்ப் பேப்பர் மாதிரி குட்டி குட்டிக்கிட்ட சீனில் இருப்போம். அப்படி இப்படி வந்து ஃபில்லப் த பிளாங்க் தான் நாங்கள். அதுவும் நானும் எம்எஸ் பாஸ்கரும் செட்டு தோசை மாதிரி எங்கே போனாலும் ரெண்டு பேரும் ஜோ ரெண்டு பேரும் ஜோடி ஜோடியாக நிறைய படம் நடிச்சிட்ருக்கோம். அதனால் இதுவும் அந்த சார் என்னென்னா, அது ரெண்டு பேருக்கும் நல்ல டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். ஒரிஜினல் படத்தில் என் கேரக்டர் கிடையாது. இந்த படத்தில் நான் இருக்கணுங்கிறதுக்காக ராதா சார் வந்து இந்த ரோலை க்ரியேட் பண்ணார். அதுக்காக இந்நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்லணும் கண்டிப்பாக. இது அந்த அம்மா அந்த இவர் சொன்ன மாதிரி ஜோதிகா கூட நடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரியாக்ஷன்லேயே போட்டு கொன்றாங்க. இல்லை, ஆயிரம் கதை பேசுது, ஒன்று எழுதுனா பத்து பேசுது. அதான் அவங்க சொன்ன மாதிரி அது உண்மையிலேயே எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம், தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச பொக்கிஷம் வந்து ஜோதிகா மேடம் தான். அவங்க கல்யாணம் ஆகி போயிட்டாங்களான்னு சொன்னதே நான் சூர்யாட்ட ரொம்ப ஏன்பா இப்படி பண்ண அப்படின்லாம் கேட்டு பார்த்தேன். அவன் கொஞ்சம் மூணு வருஷம் விடுங்கண்ணே அப்புறம் பார்ப்போன்னா, நல்ல வேளை மூணு வருஷம் சீக்கிரம் முடிஞ்சு திருப்பவும் நடிக்க வந்திருக்காங்க. அதுக்கு வாழ்த்துக்கள். நிறைய கதைகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு, கண்டிப்பாக நீங்கள் இருக்கணும். லக்ஷ்மி பற்றி சொன்னோன்னா ஆந்திரா ஏன் பிரிஞ்சதுக்கு காரணம் அவங்க தான். ரெண்டா பிரிஞ்சதுக்கு காரணம் அவங்க தான். அவங்களே சந்திரபாபு நாயுடையும் சந்திரசேகர் ராவும் புரியாம ராஜினாமா பண்ற அளவுக்கு போனான்னா லக்ஷ்மினால தான். அதை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுங்க. அவ்வளோ ஒண்டர்ஃபுல் லேடி. ஒரு நாட்டையும் வீட்டையும் பிரிக்கிற குரு அவங்களுடைய என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க. எங்க எப்போ இங்கே வந்தாலும் ரெண்டு மூணு தடவை உன்னை பார்க்கணுன்னே செட்டுக்கு வந்தேன், நீங்கள் இல்லை. ஆமாம், நேராக வந்தேன். அவங்க என்னுடைய நான் டைரக்ட் பண்ண படம்லாம் அவங்க அப்பா தெலுங்கில் பண்ணியிருக்காரு. அதனால் அவங்க வீட்டில் நல்ல மரியாதை இருக்கும். அது ஒன்று. அப்புறம் கதிரை பற்றி சொல்லணும்னா ரியாலிட்டியாக போடுறான் ரியாலிட்டியாக போடுறான் அப்படின்னா ரியாலிட்டியாக போடுறதுக்கு தானே ஆர்ட் டைரக்டரு அவன் போடுவான், எனக்கு தெரியும். அதனால் அவருடைய பாராட்டுகள் அவருக்கும். அப்புறம் music director Kashi, all the best to you. அப்புறம் வேறு யார், அதோ அந்த குட்டி பையன், உனக்கு வாழ்த்துக்கள் தம்பி. ஷியாம் பிள்ளையாம்ல, ஷியாம் அப்படியா சொல்லவே இல்லை ஷியாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனால் சிந்துவும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனால் ரொம்ப சந்தோஷம் நம்ம பையன் நடக்குது. அப்புறம் முக்கியமாக அப்புறம் கேமராமேன், அது ஆக்சுவலாக அவங்க கொஞ்சம் வால்யூமோடு பேசினாங்க. அந்த டான்ஸ் மாஸ்டர் அவ்வளோ வால்யூம்லாம் இருக்காது. தனியாக டப்பிங் தேட்டர் போட்டு டப் பண்ணாதான் அவர் என்ன பேசினாரு கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி வால்யூமில் பேசுகிற மகேஷ் சார். முக்கியமாக தனஞ்சயன். தனஞ்சயன் வந்து எப்படின்னா, நம்ம ட்விட்டர் இருக்குல்ல, ட்விட்டர்லேயே படத்தை எடுத்துட்டு வர அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டியான ஆள். ஏன்னா ஏரியா மொத்தமும் அதுலேயே விற்றுட்டு அதுலேயே என்ன லாபம்னு வச்சு அதையே பார்ட்னருக்கு அனுப்பி அதுக்குள்ளேயே கதையை முடிச்சுட்டு பேக்கப் பண்ணிடுவார். அப்படி ஒரு கேரக்டர். அதனால அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி, இந்த படத்தில் என்னன்னா பங்கு பெறணுங்கிறது வேற, ஒரு மொழியின் அடுத்த இது kaatrin mozhiங்கிற இலக்கிய நயமுள்ள அந்த டைட்டிலுக்கே வெளியே மக்கள், அதாவது குடும்ப குடும்பமாக வந்து அலமோதும். அண்டு அவங்களோட ஜோதிகா மேடத்தோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்தாலே இது போதும். நல்ல தேதி நேற்றுக்கு உட்காந்து நல்ல தேதியை வாங்கியிருக்காரு. கண்டிப்பாக அந்த தேதியில் மிகப்பெரிய வெற்றியை பெறணும். வாழ்த்துக்கள், நன்றி.